பிரம்ம பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க, பிரமிப்பாக எடுத்திருக்காங்க. செலவு வந்து ரொம்ப கண்ணாமண்ணான்னு எடுத்திருக்காங்க. என்னென்னா த்ரீ டியில் என்ன நான் கருத்து படம் பார்த்த அன்றைக்கி நான் ஃபீல் பண்ணேன், த்ரீ டியில் இந்த படம் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது அது அவசியம் இல்லாத அளவுக்கு காட்சி அமைப்புகள் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க, நிறைய பாடுபட்டிருக்காங்க. மேக்கப்லேருந்து ஆர்ட் டைரக்ஷன்லேருந்து எல்லா விஷயமுமே டெக்னிக்கல் சைடில். அது அதில் வந்து சில விஷயங்கள் என்னென்னா, சூர்யா நிறையா வந்து கத்தி பேசுகிறாரு. idhayakkani டி நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani விஜயனின் வணக்கம். Kanguva அண்மை காலத்தில் வெளிவந்த தமிழ் சினிமாவில் ஒரு சர்ச்சை சர்ச்சை ஏற்படுத்தி அதற்கு அதில் வந்து ஒரு சாதனையை உருவாக்கி வச்சுருக்காங்க. எப்படின்னா, சினிமா வந்து சர்ச்சையை உருவாக்கும், ஆனால் வந்து ரசிகர்கள் இது வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. ஒரு திரைப்படம் என்பது வந்து சினிமாவை தான் பார்க்கணும். இது ஒரு சினிமா, அவ்வளோதான். இந்த சினிமாவில் வந்து யார் என்ன பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க, அப்படி தான் பார்க்கணும். தனிப்பட்ட விரோதங்களையும் தனிப்பட்ட வன்மத்தையும் தனிப்பட்ட பகை உணர்ச்சியும் வந்து காட்டுவது வந்து ஒரு நல்ல ரசனைக்கோ நல்ல ரசிகனுக்கோ அழகல்ல என்பது என்னுடைய கருத்து. இது வேறு மாதிரி போயிட்டுருக்கு. என்னென்னா, இப்போ இப்போ என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னா, திரையரங்கு உரிமையாளர்களும் திரைப்பட தயாரிப்பாளர்களும் சினிமா சார்ந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து யூடியூபர்களை வந்து இனிமேல் வந்து திரையரங்கில் அனுமதிப்பதில்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இது என்னமோ வந்து யூடியூப்பில் வந்து விமர்சனம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய வேடிக்கையாக இருக்குது, அது ஒரு ஃபன்னு மாதிரி இருக்குது, அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது பாராட்டினா ஓவராக பாராட்டுறது, திட்டினாலும் ஓவராக திட்டுறதுங்கிறதுக்கு ஒரு வரமுறை இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாத ஒரு இதாக போயிட்டுருக்குது. அதுக்கு இந்த படம் வந்து Kanguva வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. பல பேர்கிட்ட பல சந்தர்ப்பங்களை பல விதமாக நான் பேசுனது, இந்த படத்தில் நடித்தவங்ககிட்ட பேசுனது, இப்படி நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணேன். கேதர் பண்ணதில் என்னென்னா, படத்தை பொறுத்தவரையில் நாம் ஒரு நம்மக்கிட்ட ஒரு இது என்னென்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சை, அப்படி தான் நம்ம புத்தி. மனிதனோட புத்தி எப்படின்னா, நம்ம இதை விட வந்து எதிர்பக்கத்தில் இருக்கிறது வந்து பளிச்சுன்னு இருக்கும். அதாவது கிளி போல் மனைவி இருந்தாலும் குரங்கு போல் வப்பாட்டின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்படி பல உதாரணங்களை சுட்டி காட்டுறதுக்கான அந்த படம் தான் இந்த படம். அதாவது வந்து தெலுங்குலேருந்து புஷ்பான்னு ஒரு படம் வந்துச்சு. ஆஹா ஓஹோன்னு பெருசாக வந்து அதை பற்றி பேசுனாங்க. இப்போ அது பார்ட் டூ வரப்போகுது. அது மாதிரி பாகுபலி வந்தப்போ அதுவும் தெலுங்குலேருந்து வந்தது தான், அதை வந்து பெருசாக கொண்டாடினாங்க. கேஜிஎஃப், அதாவது கன்னட சினிமா இண்டஸ்ட்ரி என்ன பண்ணுதுன்னா, தங்களுடைய படங்கள் வந்து வெளியில் அவங்க வந்து டப்பிங் வந்து அனுமதிக்க நிறுத்திட்டாங்க முதல்ல. அது மாதிரி வெளிப்படங்களும் வந்து டப்பிங் பண்ணி இங்கே உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கட்டுப்பாடை வச்சுருந்தாங்க. அதை வந்து பிரேக்கப் பண்ணது வந்து கேஜிஎஃப். கேஜிஎஃப் பாகம் ஒன்றுலேருந்து அது ஆரம்பிச்சது, பாகம் ரெண்டு வரைக்கும் அது வந்து பெரிய அளவில் போச்சு. ஆனால் அது எப்படி பண்ணாங்க, சரியாக பண்ணாங்களா பண்ணலையாங்கிற நிறைய பல விமர்சனங்கள் இருந்தால் கூட அது அதிகமாக இல்லை. பாடுறா, இது நம்ம தமிழ் சினிமாவில் என்னப்பா எடுக்கிறாங்க, மற்ற மொழி படங்கள் பாருங்கள், பிரமாதம் எடுக்கிறாங்க, பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்க, இப்படிலாம் எடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உள்ளே ஆராய்ஞ்சு பார்த்தா அதனுடைய கதையே வேறு மாதிரி இருக்கும். இப்போது கங்குவாக்கும் Kanguva அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு படம் வரணும்னு அவங்க திட்டம் போட்டிருக்காங்க. அதில் குறைகள் இருக்கலாம், நிறைகள் இருக்கலாம், இருக்குது, ரெண்டுமே இருக்குது, குறையும் இருக்குது, நிறையும் இருக்குது. ஏன்னா அதாவது ஒரு தமிழ் இப்படி படம் ஒரு வந்திருக்கு, இதில் வந்து சூர்யா நடிச்சிருக்காரு, அவர் நடிச்சிருக்காரு, இவர் நடிச்சிருக்காரு, இவன் தயார் பண்ணியிருக்கான், இவன் டைரக்ட் பண்ணியிருக்கான், இதெல்லாம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஜோதிகா வந்து ஏதோ ஒன்று சொன்னாங்கங்கிறதுக்காக அதை வச்சுக்கிட்டு படம் பார்க்காதீங்க, பார்க்க போகாதீங்க அப்படின்லாம் வந்து விமர்சனங்கள் வந்தது. அது எந்த வகையில் சரியாக இருக்குங்கிறது நமக்கு தோணலை. அதை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது. சரி, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் செய்கிறீங்க. ஏன்னா அதாவது நம்ம வந்து வேறுபடுத்தி நம்மளை வேறுபடுத்தி பார்க்குறதுல வந்து அரசியல்னா சினிமாவும் அப்படி வந்து கா காட்டுது, அடையாளம் காட்டுது. ஸோ அது மாதிரி ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்கா இல்லைன்னா, ஒரு என்னென்னா பிரம்ம பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க, பிரமிப்பாக எடுத்திருக்காங்க, செலவு வந்து ரொம்ப கண்ணாமண்ணான்னு எடுத்திருக்காங்க. என்னென்னா த்ரீ டியில் என்ன நான் கருத்து படம் பார்த்த அன்றைக்கி நான் ஃபீல் பண்ணேன், த்ரீ டியில் இந்த படம் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது அது அவசியம் இல்லாத அளவுக்கு காட்சி அமைப்புகள் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க, நிறைய பாடுபட்டிருக்காங்க, மேக்கப்லேருந்து ஆர்ட் டைரக்ஷன்லேருந்து எல்லா விஷயமுமே டெக்னிக்கல் சைடில். அது அதில் வந்து சில விஷயங்கள் என்னென்னா, சூர்யா நிறையா வந்து கத்தி பேசுகிறாரு, கத்துறாரு அப்படிங்கிற ஒரு குறைபாடு இருக்குது. அதை வந்து அந்த சைட்லேயே படம் சினிமா எடுத்தவங்க சைட்லேயே வந்து அந்த குறையை வந்து உணர்ந்திருக்காங்க. அது நான் வந்து பல பேர்கிட்ட பேசும்போது தெரிய வந்த விஷயம். அது மாதிரி கோவா மேட்ரு படத்தில் வர வந்து ஆரம்ப காட்சி கோவா மேட்ரு வந்து அந்த மாதிரி கா காட்சி அமைப்புகள் விஷயங்கள் பல படங்கள் வந்துருச்சு. அது அப்படி அவசியமே இல்லை. அந்த அந்த லீடு அந்த லீடை வந்து வேறு வேறு சிம்பிளாக பண்ணிட்டு போயிருக்கலாம். இது வந்து ஒரு அதிகபட்சமாக, அதாவது செலவு பண்ணுறவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சார்னா என்ன வேணாலும் செலவு பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து சரியில்லைங்கிறதுக்கு இந்த படம் இன்னொரு உதாரணம், Kanguva படம். அது மாதிரி கோவா காட்சிகள் வந்து ரொம்ப, அதாவது அதில் தான் ஹீரோயின் வராங்க. திஷா பட்டாணி வந்து கொஞ்சம் கிளாமர் இருக்குது ஆரம்பம் அந்த காட்சிகளில். அவங்க வரும்போது கலகலப்பாக இருக்குது. பட் என்னென்னா இந்த எழுநூறு எண்ணூறு வருடங்களுக்கு முந்தைய கதைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது வந்து ஒரு ஒரு இடையூறாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது சினிமா உலகை சார்ந்தவர்களும் சரி, ஊடக பிரிவு சேர்ந்து எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் மெயின் ட்ராக்குள்ளே உள்ளே வரும்போது எழுநூறு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை மாதிரி ஐந்தீவுங்கிற இடம் வந்து ஐந்து வகையான தீவுகள். அந்த தீவுகளுடைய ஒவ்வொரு மக்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய பண்புகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன, அவங்களுடைய போர்க்குணங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக அந்த படத்தில் கொண்டு போயிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு படத்தினுடைய கதை அம்சத்தை ஒரே படத்தில் கொண்டு வந்து சொருகுன மாதிரி இருக்குது. சிவா வந்து எப்போவுமே அப்படி தான் பண்ணுவார். இந்த படத்துலையும் அதை பண்ணியிருக்கார். அது வந்து இந்த இந்த படத்தினுடைய அந்த வேகத்துக்கும் அந்த படத்தினுடைய கதையமைப்புக்கும் ஒரு ஒரு இடையூறு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். சூர்யா வந்து கடுமையாக உழைச்சிருக்கார். அவர் மட்டுமில்லை, கதாநாயகன் சூர்யாவை போல் மற்ற எல்லா கலைஞர்களுமே இப்போ படத்தில் சில பேரோட குரலை வச்சு தான் அவங்க இவங்க இன்னார் நடிகர் அப்படிங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்க முடிகிற அளவுக்கு மேக்கப் வந்து அவ்வளவு க கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஒப்பனைகள். ஒவ்வொரு நடிகரும் வந்து நட்டி என்னோட நடராஜ், அந்த நடராஜ் அவர் தான் வந்து படத்தில் அவரை பேஸ் பண்ணி தான் கதையே போகுது. அவர் அவருடைய மகனை வச்சு தான் அந்த கதை போகுது. படத்தில் மகனாக வர சிறுவனை வச்சு தான் போகுது. வசுந்தரா அவர் மனைவி வராங்க. ம மனைவி வந்து அவங்க தீ குளிச்சிடறாங்க. தீ குளிக்கும்போது அதாவது கணவர் தீ குளிச்சிட்டாரு, நட்டியை வந்து தீ குளிச்சிட்டாருன்னு வசுந்தராவும் போய் மனைவி தீ குளிச்சிடறாங்கிறது தான் அதுலேருந்து கதை வந்து அது முன்ன பின்ன விஷயங்கள் வருது. அப்படி போகிற அந்த கதை. அது நட்டியினுடைய மேக்கப்பும் அவர் குரலை வச்சு தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஓ, இது இவர் நட்டி நடராஜ் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சது. அவருக்கு அவருக்கே ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் மேக்கப் போட்டிருக்காங்களாம். அப்போ நான் வந்து ஒவ்வொரு கலைஞருக்கும் எவ்வளோ நேரம் மேக்கப் போட்டிருப்பாங்க, எவ்வளோ மெனக்கெட்டிருப்பாங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத யோசிக்கும்போது அது வந்து ஒரு பெரிய விஷயம். அதாவது ஆர்ட் டைரக்ஷன், ஆர்ட் டைரக்ஷனுடைய உழைப்பு ரொம்ப கடுமையான உழைப்பு. அந்த அளவு உழைச்சிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் வெற்றி பழனிசாமி வந்து அவருடைய உழைப்பு இருக்குது. என்னென்னா த்ரீ டி எஃபெக்டில் கோவா காட்சிகளெல்லாம் பார்க்கும்போது சில காட்சிகள், அது மட்டும் இல்லை, அந்த வனப்பகுதிக்குள்ளே வர அந்த பழைய பழங்கதையை சொல்லும்போது மினியேச்சரில் பண்ண மாதிரி சில விஷயங்கள் தெரியுது. ஏன்னா அந்த அந்த எஃபெக்ட் வரக்கூடாது. மினியேச்சர் மாதிரி வருதுன்னா என்ன காரணம்னா ஃபாஸ்ட் எடிட்டிங், வேகமான படத்தொகுப்பு, அந்த படத்தொகுப்பில் வர்ற குறைபாடுகள், இந்த குறைபாடுகள் அதை வந்து நான் அந்த படத்தில் பணிபுரிஞ்சவங்ககிட்டே நான் வந்து பேசும்போது அவங்களும் அதை அந்த கருத்தை வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி அது ஃபாஸ்ட் எடிட்டிங்கில் அந்த மாதிரி வந்திருக்கு. அது கோவா மேட்ரும் அப்படி தான் அப்படி தான் வந்திருக்கு. கொஞ்சம் இன்னும் இன்னும் இதை கொஞ்சம் இன்னும் அதாவது ராஜமௌலி பற்றி சொன்னாங்க. ராஜமௌலி வந்து இந்த படத்தை வந்து உற்சாகப்படுத்தினார், தூண்டினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ராஜமௌலியை கூப்பிட்டு அந்த படத்தை போட்டு காமிச்சிருக்கலாமே. போட்டு காமிச்சு இது சரியாக இருக்கா, நாங்கள் நல்லா எடுத்திருக்கோமா, சரியாக எடுத்திருக்கோமாங்கிறது அவர் கருத்தை கேட்டிருக்கலாம். அது ஏன் அதை பண்ணாமல் விட்டாங்க? இவ்வளோ பேசினவங்க இதை செஞ்சுருக்கணும். அவர் மட்டும் இல்லை, இன்னும் சினிமாவில் வந்து கொஞ்சம் அதாவது விவரம் தெரிஞ்சவங்க, டெக்னிக்கல் சைடில் ரொம்ப விவரமானவங்க, இந்த மாதிரி முக்கியமான சினிமா பிரமுகர்களை வந்து கூப்பிட்டு வச்சு படத்தை கூட்டு கூப்பிட்டு காமிச்சு கருத்து கேட்டிருக்கணும். அது செய்யாமல் விட்டுருக்காங்க. அது வந்து இவங்களோட தவறு. என்னென்னா இந்த படத்தோட ப்ரொமோட் பண்ணுறதுல வந்து இவங்க பேசின விஷயங்கள் வந்து ரொம்ப ஓவர், அதிகபட்சமான பூஸ்டப், ஆகா ஓஹோ இந்த மாதிரி ஒரு படம் வந்து. ஆனால் உண்மையிலே தமிழ் சினிமாவில் வந்து இந்த இந்த முறை இந்த மாதிரி அணுகுமுறை வந்து இதற்கு முன்னாடி இல்லைங்கிறது உண்மை, அது மறுக்க முடியாது. ஆனால் அதை வந்து ரசிகர்களை சொல்ல வச்சுருக்கணும். ரசிகர்கள் படம் பார்த்துட்டு ஆமாப்பா இந்த மாதிரி படம் வந்ததில்லைன்னு சொல்ல வச்சுருக்கணும். இவங்களே வந்து அதிகமாக அதை பற்றி பேசி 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 என்னாச்சுன்னா அதை ஒப்பிட பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அவன் சொன்ன அளவுக்கு படம் இருக்காங்கிற அந்த ஒப்பீடு வந்து போயிடுது. அவன் என்ன ஆகுதுன்னா அந்த படம் காட்சி அமைப்பு வந்து பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக பிரமிப்பாக இருந்தால் கூட அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. பட் படத்தை பொறுத்தவரையில் வந்து இது இது வந்து சினிமாவை தெரிஞ்சவங்க, சினிமாவை நேசிக்கிறவன் அவன் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்தான்னா அவன் வந்து இது வெறுக்க மாட்டான். குறைபாடுகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வந்து இந்த ஹீரோயிசத்துக்கான தேவிஸ்ரீ பிரசாத்தினுடைய இசை பாடல்களை வந்து கொஞ்சம் அதிகபட்சமாக தான் இருக்குது. அதை வந்து அது மட்டுப்படுத்தியிருக்கலாம், குறைச்சிருக்கலாம். அதாவது ஹீரோக்கள் எல்லாருக்குமே வந்து அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக இது மாதிரி தொழில்நுட்ப அம்சங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஓவர் ப்ளே, அது ஓவர் ப்ளே இதில் இருக்குது. அது எல்லாமே வந்து இருந்தாலும் காட்சி அமைப்புகளில் காட்சி அமைப்புகளில் பொறுத்தவரையில் குறைபாடுகள் இருந்தாலும் இந்த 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 பிரமிப்பு, இந்த பிரம்மாண்டம் வந்து வந்து ரொம்ப நாளாச்சு. இந்த மாதிரி படம் வந்து ரொம்ப நாளாச்சு. ஸோ அதுக்கு வந்து நம்ம அதை வந்து மறுக்க முடியாது. அது அது அதை அதை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த விமர்சனத்தை பேசிக்கலாம். எடுத்தெடுப்புலேயே வந்து அதை பற்றி குறை சொன்ன விஷயங்கள் தான் நமக்கு பிடிபடல. பட் இந்த அணுகுமுறை சரியானது அல்ல அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றேன். என்னென்னா தனிப்பட்ட வன்மங்களை தான் சொன்ன மாதிரி தனிப்பட்ட வன்மங்கள் அதை வந்து காட்டுறதுக்கான சினிமா உலகம் வந்து இல்லை. ஏன்னா அவ்வளோ பேருடைய உழைப்பு இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இது உழைச்சிருக்காங்கன்னு கணக்கு எடுத்துக்கலாம். அவ்வளோ பேருடைய உழைப்பு இருக்குது. அவங்களோட வருமானம் அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. உழைப்பு, அந்த உழைப்பு வருமானம் பல பேருக்கு பயனுட்டு பயனுள்ள சினிமாவாக தான் அந்த படம் இருந்திருக்கு. பட் ரசிகர்கள் வந்து இதை இதை எடுத்துக்கொண்டு போன விதங்கள் வந்து அது சரியாக இருக்கா இல்லைங்கிறது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய மேட்ரு தான். இதை பற்றி வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பல்வேறு விதமாக போகுது. இப்போ சினிமா உலகம் வந்து வேறு முடிவெடுக்கிற அளவுக்கு இந்த படத்தை யூடியூபர்கள் வந்து நிறைய டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதை வந்து நம்ம அடு அடுத்து வர பாகம் ரூணு ரெண்டுன்னு ஒன்று வந்துச்சுன்னா இந்த குறைபாடுகளை அந்த ரெண்டில் சரி பண்ணணும். கார்த்தி வந்து படத்தினுடைய எண்டில் வராரு, அவர் முடிக்கும்போது அதில் வராரு. அப்படிங்கிறப்போ அது எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு கொண்டு போவாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன்னா சர்தார் ரெண்டு வரும்போது இந்த மே இந்த போன ஒப்பனை விஷயங்கள்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. பார்க்கலாம், வெயிட் அண்ட் see அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். நன்றி, வணக்கம்.